பம்பா நதியில் நீராடுவதற்காக பல பக்தர்கள் பல இடங்களிலிருந்து நாற்பத்தோரு நாள் கடுமையான விரதம் மேற்கொண்டு அதோடு ஐயப்பனுக்கு பிடித்தமான இருமுடியை கட்டிக்கொண்டு பயபக்தியோடு பம்பை நதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். அத்தகைய அதிசயமான இருமுடியில் என்னென்ன இருக்கின்றது என்பதை இப்போது நாம் பார்ப்போம். அத்தகைய அதிசயம் நிறைந்த அற்புதம் நிறைந்த இருமுடியில் சந்தனம், குங்குமம், நெய் தேங்காய், சுத்தமான நெய், விடலை தேங்காய், பன்னீர் பாட்டில், பச்சரிசி போன்ற பல பொருட்கள் அடங்கியதே இருமுடி என்று கூறப்படுகின்றது. மேற்கொண்ட இருமுடியை எடுத்துக்கொண்டு பயபக்தியோடு எல்லா ஐயப்ப பக்தர்களும் பம்பை நதிக்கு வருகின்றனர். பம்பை நதியில் நீராடிவிட்டு அருகிலுள்ள விநாயகப் பெருமானை நன்றாக வேண்டிக் கொண்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பல ஆண்டுகளாக ஐயப்ப மலையை நோக்கி சென்ற வண்ணம் இருக்கின்றனர். அவ்வாறு செல்லும் பொழுது எல்லோரும் சரணமையப்பா சாமி ஐயப்பா என்று கோஷம் போட்டுக்கொண்டே அங்கு செல்கின்றனர். அவ்வாறு அவர்கள் செல்லும் பொழுது நீலிமலை, அப்பிச்சிமேடு, சபரிபீடம், சரங்கொத்தி போன்ற இடங்களை பக்தர்கள் பக்தியோடு ஏறும் அந்த காட்சியை காணலாம் வாருங்கள். மேற்கொண்டவாறு எல்லா பக்தர்களும் ஐயப்பனுடைய நாமத்தை கூறிக்கொண்டே மலை மேல் ஏறிக்கொண்டு இறுதியாக பதினெட்டாம் படி அடைகின்றனர். பதினெட்டாம் படி என்பது பல அற்புதங்களும் சக்திகளும் நிறைந்த படியாக காணப்படுகின்றது. இந்த பதினெட்டு என்ற எண்ணானது கடவுளுக்கு பிடித்தமான எண்ணாகும். அதற்கு காரணம் புராணங்களில் பதினெட்டு என்ற எண்ணிற்கு பல பெருமைகள் கூறப்படுகின்றன. அதாவது பதினெட்டு புராணங்கள், கீதையின் அத்தியாயத்தில் பதினெட்டு அத்தியாயங்கள், பதினெட்டு சித்தர்கள், பதினெட்டாம் படி கருப்பசாமி, பதினெட்டு மேற்கணக்கு நூல்களும் பதினெட்டு கீழ் கணக்கு நூல்களும் பதினெட்டு வகை சக்திகளும், இவ்வாறு பதினெட்டு பதினெட்டு என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு பதினெட்டாம் படிக்கும் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றது. எல்லா பக்தர்களும் இருமுடியோடு நாற்பத்தோரு நாட்கள் விரதமிருந்து பதினெட்டாம் படியை வழிபட்டு பதினெட்டாம் படி வழியாக ஐயப்பனை தரிசித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அவ்வாறு பக்தர்கள் பதினெட்டாம் படியை கடந்து கருவறைக்கு சென்று ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் அந்த ஆலயத்தை சுற்றியுள்ள மற்ற தெய்வங்களை பக்தர்கள் வழிபட்டு பேரானந்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றனர். இத்தகைய அதிசய வாய்ந்த ஐயப்பன் ஆலயத்தில் பல பூஜைகள் நடப்பது வழக்கம். அதாவது தினசரி நித்திய பூஜையும் படி பூஜையும் மண்டல பூஜையும் ஆராட்டு விழாவும் சகஸ்ர கலச அபிஷேகமும் திருவோண பூஜையும் பங்குனி உத்திர திருவிழாவும் இவ்வாறு பல விழாக்கள் தினசரி நடந்த வண்ணம் இருக்கின்றனர். அத்தனை விழாக்களையும் பக்தர்கள் கண்டுகளித்து பரவசம் அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இவ்வாறு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல பக்தர்கள் இங்கு நடக்கக்கூடிய பல பூஜைகள் பல விழாக்களை கண்டுகளித்து அருள் தரும் ஐயப்பனை தரிசனம் செய்வதன் மூலம் அவர்கள் எப்போதும் என்றும் ஆனந்தமும் அமைதியும் ஆரோக்கியத்தோடு எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றனர். இவ்வாறு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அருள் தரும் ஐயப்பனை தரிசனம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் எல்லா வளங்களை பெற்று எப்போதும் ஆனந்தமாக வாழ அந்த அருள் தரும் ஐயப்பனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.